வணக்கம் சார், நாங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட் சார். இப்போ நாங்கள் ஃபைனல் இயர் பிகாம் படிக்கிறோம் சார்.
ஓகே,
ஸோ இப்போ நாங்கள் உங்ககிட்ட மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி சில டீட்டெயில்ஸ் கேட்கலாம்னு இருக்கோம் சார்.
கேளுங்க, என்ன டவுட்னாலும் கேளுங்க.
ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா ஸோ என்ன மாதிரியான ரிஸ்க் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் sir?
Okay, mutual fund subject to market risks. Please read all the scheme related documents carefully before investing அப்படின்னா செபி சொல்ற டிஸ்க்ளைமரே. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பல தரப்பட்ட ரிஸ்க்ஸ் இருக்குது, இடர்பாடுகள் இருக்குது. ரைட்? பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஸ்கை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். சிஸ்டமேட்டிக் ரிஸ்க், அன்சிஸ்டமேட்டிக் ரிஸ்க்னு சொல்லுவோம்.
ஓகே,
சிஸ்டமேட்டிக் ரிஸ்க்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரிஸ்க், பொதுப்படையா எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு ரிஸ்க். அன்சிஸ்டமேட்டிக் ரிஸ்க் அது ஸ்பெசிபிக் ரிஸ்க், ஒரு பர்டிகுலர் செக்டார்லயோ ஒரு பர்டிகுலர் ஸ்கீம்லயோ இருக்கிற ரிஸ்க். சரிங்களா? ஸோ இந்த ரிஸ்க் வந்து இந்த ரெண்டு வகையான ரிஸ்க் தான் இருக்கு. இன்னும் உங்களுக்கு சாதாரண மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம முதலீடு பண்ண தொகை ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்கக்கூடிய தான் ரிஸ்க்னு சொல்றோம். நீங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் மேலேயும் போகும், கீழேயும் வரும், திரும்ப மேல போகும், கீழே வரும். இந்த பிளக்சுவேஷன், இந்த வேறுபாடுகளை தான் பொதுவா மக்கள் ரிஸ்க்னு சொல்றாங்க. ஓகேங்களா?
மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட்டை பாதியிலே வித்ட்ரால் பண்ண முடியுமா?
Okay, good question. நிறைய பேர் நினைக்கிறேன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் போட்டா லாக் ஆயிடுமா, நான் எடுக்க முடியாதா, இல்ல குறிப்பிட்ட காலத்துக்கு எடுக்கவே முடியாதா அப்படிங்கிறது ஒரு ஜெனரலான கொஸ்டின் இருக்குது. ரைட்? பொதுவா மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்தீங்கன்னா ரெண்டு வகையா பிரிக்கலாம். Open ended funds, closed ended funds. Closed ended ஃபண்டா இருந்தால் அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு லாக் ஆயிருக்கும். For example 3 year, 4, 5 years அப்படின்னா அந்த 3 வருட காலமோ 5 வருட காலமோ எடுக்க முடியாம இருக்கணும். அது மட்டும்தான் பணம் எடுக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஆனா ஓப்பன் எண்டட் ஃபண்ட்ஸ், இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான mutual fund schemes open ended funds அப்படின்னு என்னன்னா எப்ப வேணாலும் முதலீடு பண்ணிக்கலாம், எப்ப வேணாலும் பணத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால நீங்க உங்களுக்கு பணம் வேணும்னா ஃபுல்லாவும் எடுத்துக்கலாம், பார்ட்டாவும் எடுத்துக்கலாம். இப்போ உங்க வீட்டுல இடம் வாங்கி போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லேண்ட் வாங்கி போட்டிருக்காங்க, உங்களுக்கு பணம் தேவை இருக்கு, அந்த லேண்ட் வைக்க முடியுமா?
Yes sir.
வைக்கலாம் இல்லையா? வித்தா பணம் பண்ணலாம் இல்லையா? முழு லேண்டே வைக்கணுமா இல்ல கொஞ்சம் கூட வைக்கலாமா?
கொஞ்சம் கூட.
கொஞ்சம் கூட
அவ்வளவுதான். அதே போலதான் பார்ஷியல் வித்ட்ராவல், ஃபுல் வித்ட்ராவல் ரெண்டுமே அலோடு. ஆனா என்ன, நீங்க ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் இடம் வாங்கிருப்பீங்க, விற்கும் போது என்ன ரேட் கிடைக்கும்?
அப்போ என்ன வேலையோ அந்த
கரண்ட் பிரைஸ்ல.
அது எக்ஸாக்ட்லி அன்னைக்கு என்ன அந்த இடத்துல மார்க்கெட் நிலவரம் இருக்கிறதோ அது கிடைக்கும். அதே போல மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு பண்ணீங்கன்னா நீங்க எப்ப வேணாலும் பணத்தை எடுத்துக்கலாம், பகுதியாகவும் எடுத்துக்கலாம், முழுமையாகவும் எடுத்துக்கலாம். ஆனா அன்னைக்கு நீங்க எடுக்கிற அன்னைக்கு என்ன வேல்யூ இருக்குதோ, என்ஏவின்னு சொல்றோம், நெட் அசெட் வேல்யூ, அந்த என்ஏவி வேல்யூ அடிப்படையில உங்களுக்கு பணம் திருப்ப உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துடும்.
Okay okay.
சரிங்களா?
Mutual ஃபண்ட்ல எஸ்ஐபின்னு சொல்றாங்க சார், அப்படின்னா இப்போ என்ன?
ஓகே, இன்னைக்கு நிறைய விளம்பரங்கள் பாக்குறீங்க, எஸ்ஐபி எஸ்ஐபின்னு சொல்லிட்டு வருது. இன்னும் சில பேர் நீங்களாவது இப்படி கேட்டீங்க, சில பேர் மியூச்சுவல் ஃபண்ட் வேற எஸ்ஐபி வேறயான்னு கேட்பாங்க. ரைட்டுங்களா? மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஒரு முதலீட்டுக்கான ஒரு ப்ராடக்ட், எஸ்ஐபிங்கிறது மெத்தட். இவ்வளவுதான் வித்தியாசம், ரைட்டுங்களா? இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்றதுக்கான வழிமுறை தான். ரெண்டு வகையில இன்வெஸ்ட் பண்ணலாம். என்கிட்ட ஒரு பல்க் அமௌண்ட் இருக்குது, நான் இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுக்கு லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட். இல்ல சார் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும், ஒரு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட். நீங்க வீட்டுல சிட் ஃபண்டுக்கு வீட்டுல பணம் கட்டி பாத்துருக்கீங்களா?
ஆமாம் sir, monthly.
ஒரு குறிப்பிட்ட தேதியில மந்த்லி மந்த்லி கட்டுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஃபிக்ஸ்ட் அமௌண்ட்ஸ் ஃபிக்ஸ்ட் இன்டர்வல் பண்றதுக்கு பேர் தான் எஸ்ஐபி. அதாவது ஒரு அமௌண்ட்டை நிர்ணயம் பண்ணிக்கிறோம். மாதம் மாதம் என்னால் 1000 ரூபாய், 3000 ரூபாய், 10,000 ரூபாய் ஏதோ ஒரு அமௌண்ட் நிர்ணயம் பண்ணிக்கிறீங்க. இந்த தேதியில ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி 10ஆம் தேதி நீங்க எழுதி கொடுத்துட்டீங்கன்னா உங்க பேங்க் அக்கௌண்ட்ல போய் அது ரெஜிஸ்டர் ஆயிடும். மாசம் மாசம் லோனுக்கு ஆட்டோமேட்டிக்கா டெபிட் ஆகுது இல்லையா, இஎம்ஐ டெபிட் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட தேதியில மாதா மாதமோ அல்லது நீங்க எப்படி கொடுக்குறீங்க அந்த ஃப்ரீக்வன்சில ஆட்டோமேட்டிக் டெபிட் ஆயிட்டு முதலீடு பண்ணிக்கிறது எஸ்ஐபி, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இப்ப புரிஞ்சுங்களா?
Okay sir.
Mutual ஃபண்ட்ல ஈக்விட்டி டெப்ட் ஃபண்ட் இருக்கு சார். அப்புறம் ஹைபிரிட் ஃபண்ட் இருக்கு. எது பெட்டரா இருக்கும் இன்வெஸ்ட் பண்றதுக்கு?
ஓகே ஓகே ஈக்விட்டி ஃபண்ட் அப்படின்னா ஒருவேளை நம்ம சேனல் பார்க்கணும் தெரியாதவங்க சொல்லிடுவோம். பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகள் பண்ற பேர் equity mutual funds, right? Shares சொல்லுவோம் இல்லையா, ஷேர் மார்க்கெட் அடிப்படையில் அது வந்து ஷேர்ஸ்ல முதலீடு பண்றது பேரு, அது பங்குகள்ல முதலீடு பண்ண அது பேர் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட், ரைட்? உங்க எல்லாத்துக்குமே தெரியும் ஷேர் மார்க்கெட்னா அப் அண்ட் டவுன் பிளக்சுவேஷன் இருக்கும். ஒரு சில பேருக்கு ஐயோ எனக்கு இந்த ரிஸ்க் வேணாங்க, எனக்கு ரிஸ்க் இல்லாம கொடுங்க அப்படின்னு, ரிஸ்க் கம்மியா கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அவருக்கு பேரு டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஒரு ஆப்ஷன் இருக்குது. சில பேர் டெப்ட்னு சொல்லுவாங்க, டிஇபிடி, அதாவது கடன் பத்திரங்கள், அரசு நிறுவனங்கள் கடன் பத்திரங்கள் அல்லது கார்பரேட் பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது, ட்ரெஷரி பில்ஸ். ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ்ட் இன்கம் செக்யூரிட்டின்னு சொல்லுவோம். ஒரு நிலையான வருமானம் வரக்கூடிய முதலீடுகள் இருக்கும், ரைட்? அதுல வந்து ஈக்விட்டியோட ரிஸ்க் குறைவு, ரிஸ்க் குறைவா இருந்தா ரிட்டர்ன்ஸும் குறைவா தான் இருக்கும், ரைட்டுங்களா? ஸோ ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் ஒரு கேட்டகரி, டெட் ஃபண்ட் சொன்னீங்க. மூணாவது நீங்க சொன்னது ஹைபிரிட் ஃபண்ட் கேட்டீங்க இல்லையா? ஹைபிரிட்னா ஈக்விட்டியும் டெட்லையும் கலந்து நம்ம இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல கலெக்ட் பண்ற தொகையை அந்த ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவார், ஒரு பகுதியை ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுவார், ஒரு பகுதியை டெட்ல இன்வெஸ்ட் பண்ணுவார். ஸோ ரிஸ்க் கொஞ்சம் குறைவா விரும்புறவங்களுக்கு இந்த ஹைபிரிட் ஃபண்ட்ஸ் பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? புரிஞ்சுதா உங்களுக்கு கிளியரா?
Yes sir.
Okay
Sir
mutual ஃபண்ட்ல shares எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம்?
ஓகே. இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அந்த ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்ன பண்ணுன்னு சொன்னேன், பங்கு சந்தையில முதலீடு பண்ணுது, பங்குகள்ல வாங்கி வைக்கிறாங்க. ஷேர்ஸ் வாங்கணும்னா நீங்க நேரடியா வாங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலம் வாங்க முடியாது. அதாவது ரெண்டு வகை இருக்குங்க. உங்க டிமேட் அக்கௌண்ட் ஒன்று ஓபன் பண்ணி, ஷேர் புரோக்கிங் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி, ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பங்கு சந்தையில என்எஸ்சி பிஎஸ்சி மூலமா நீங்க ஷேர்ஸ் வாங்குறது ஒரு மெத்தட். அது வந்து நேரடி முதலீடு, நீங்களே நேரடியாக முதலீடு செய்வது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல நம்ம பணத்தை முதலீடு பண்ணா அந்த மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர் இருப்பார் இல்லையா, அவர் வந்து நல்ல பங்குகள் எதுன்னு அவங்களுடைய ரிசர்ச் அடிப்படையில ஒவ்வொரு ஸ்கீம் இருக்குது. Large cap fund, mid cap fund, small cap fund, நிறைய கேட்டகரி ஃபண்ட் இருக்கு. அதுக்கு அதுல என்ன வரையறை இருக்கோ அதுக்குள்ள இருக்கிற பங்குகள் அவங்க பார்த்து நமக்காக அவங்க முதலீடு பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு பண்ண பங்குகள் நமக்கு கிடைக்கும். நேரடியாக கிடைக்காது, நம்மளுடைய அக்கௌண்ட்ல மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட்ல இருக்கும். ஸோ அந்த பங்குகளோட விலை ஏறும்போது நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் விலை ஏறும். அந்த பங்குகள் விலை இறங்குச்சுன்னா நம்மளுடைய மியூச்சுவல் முதலீடுகள் குறையும். புரிஞ்சுதுங்களா?
Yes sir.
Okay
sir, இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருந்தா ஸ்டார்டிங் அமௌண்ட் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்?
ஓகே. நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணுனா பெரிய தொகை, லட்சக்கணக்கில் வேணும், கோடிக்கணக்கில் வேணும். கிடையாதுங்க. இது ஒரு தவறான எண்ணம், ரைட்டுங்களா? இன்னைக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஒரு சாதாரண மனிதன் கூட முதலீடு பண்ணுவதற்கு ஏற்றபடியாக ஸ்கீம்ஸ் வந்து அரசாங்கம் நிர்ணயம் பண்ணி வச்சிருக்குது, ரைட்? இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் எடுத்தீங்கன்னா லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றோம் இல்லையா, அப்பப்ப எனக்கு பணம் வரும்போது இன்வெஸ்ட் பண்ண முடியுமானா அதுல நிறைய ஸ்கீம்ஸ் மினிமம் 1000 ரூபாயில தொடங்குது, சில ஸ்கீம்ஸ் 5000 ரூபாயில தொடங்குது. ஸோ வெறும் 1000 ரூபாயில கூட முதலீடு தொடங்கலாம் லம்சமா இருந்தா. ஆனா இது எஸ்ஐபின்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் கேட்டாங்க இல்லையா, மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை இன்வெஸ்ட் பண்றது, அது பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாயில தொடங்குதுங்க. 100 ரூபாயில மாதம் மாதம் 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம், 500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம், 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அவங்கவுங்களுடைய எவ்வளவு முதலீடு செய்ய முடியுங்கிறது ஏற்றபடி அவங்கவுங்க சூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க கல்லூரி மாணவர்களா இருக்கீங்கன்னா உங்ககிட்ட அமௌண்ட் குறைவா இருக்குன்னா ஈவன் சின்ன அமௌண்ட் 100 ரூபாய் 500 ரூபாய் நீங்க தொடங்கலாம். இல்ல 10,000 இன்வெஸ்ட் பண்ணாலும் ஃபைன், உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்க முதலீடு செய்யலாம்.
Okay sir.
Okay.
Okay sir.
கிளியருங்களா? Doubts எல்லாம் கிளியரா?
Yes sir.
கிளியரா இருக்கு.
Yes sir.
ஓகே. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் உடைய பெனிஃபிட்டை தெரிஞ்சுட்டு இதை பத்தி நல்லா தெரிந்து கொண்டு நீங்க முதலீடு செய்து நீங்கள் நன்றாக வாழ வாழ்த்துகிறோம். தொடர்ந்து டவுட் இருந்தாலும் நம்ம யூடியூப் சேனல் நீங்க பார்த்து நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி. Valam Valamariya Aaval.